அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஃமினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் ونشهد أن محمدا عبده ورسوله. إن الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் உலகத்திற்கு அருள்குடையாக அனுப்பப்பட்ட நபிகளார் மீதும் அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள் மீதும் சஹாபிய பெண்மணிகள் மீதும் இங்கு அமர்ந்திருக்கும் நம் மீதும் என்றென்றும் என்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தனையோடு எனது இந்த உரையை நான் ஆரம்பம் செய்கிறேன். வானவர்கள் இறக்கைகளால் சூழும் இந்த சிறந்த அவையில் சஹாபிய பெண்களும் இன்று நாமும் என்ற தலைப்பில் இங்கு நான் பேச வந்துள்ளேன். உலகத்தில் அல்லாஹ் பெண்களை பொக்கிஷம் என்று கூறுகிறான். அத்துன்யா மதாஉ வஹைரு மதாஉ துன்யல் மர்அத்து ஸாலிஹா. இவ்வுலகம் முழுவதும் பயணிக்கும் செல்வங்களில் மிகவும் மேலானது ஒரு சிறந்த மனைவியே. அதாவது ஒருவனுக்கு எவ்வளவுதான் சொத்து இருந்தாலும் பணம் இருந்தாலும் அவன் செல்வந்தனாக இருந்தாலும் அவனுடைய மன நிம்மதிக்கானது ஒரு சுவாலிகான பெண் என்பது குர்ஆன் நமக்கு எடுத்து காட்டுது. சுவாலிகான பெண் என்றால் என்ன? சுவாலிகான பெண் என்றால் மார்க்க பெற்றுள்ள பெண்ணை நம்முடைய மார்க்கம் குறிக்கிறது. நான்கு விஷயத்திற்காக நீங்கள் திருமணத்தை முடித்துக் கொள்ளுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கூறியுள்ளார்கள். என்ன விஷயம்? முதலாவது மார்க்க பெற்றுள்ள பெண்ணை, இரண்டாவது அவளுடைய குடும்ப பாரம்பரியத்திற்காக, மூன்றாவது அவளுடைய செல்வத்திற்காக, கடைசியில அவளுடைய அழகிற்காக. இப்படி நான்கு விஷயங்களை கூறி இஸ்லாம் நமக்கு திருமணத்தை கட்டளையிடுகிறது. இந்நிலையில் நம்ம எப்படி இருக்கோம், நம்ம எந்த எந்த தகுதிக்குள்பட்டவங்களாக இருக்கோம், நம்முடைய குணநலங்கள் எப்படி இருக்குது, நம்ம அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் சொல்லி தந்த வாழ்க்கைகளை வழிமுறைகளை நம்முடைய வாழ்க்கையில் நம்ம பயன்படுத்தியோமா என்றெல்லாம் நமக்குள்ளாடிய சுய பரிசோதனை செய்ய வேண்டும். இந்நிலையில் அல்லாஹுடைய தூதர் சொன்ன வாழ்க்கை வழிமுறைகளை பின்பற்றி வாழ்ந்த சஹாபிய பெண்மணிகளாக அன்றைய சஹாபிய பெண்மணிகள் வாழ்ந்தாங்கோ. மிக அழகாகவும் அல்லாஹு குர்ஆனில் எடுத்துக்காட்டாக நிறைய சஹாபிய பெண்களை அல்லாஹு குர்ஆனில் எடுத்துக்காட்டாக கூறுகிறான். அதில் இரண்டு பெண்களை சிறப்பித்து அல்லாஹு கூறுகிறான்.
அல்லாஹு சூரத்து தஹ்ரீம் 11-12 வசனத்தில் அல்லாஹு கூறுகிறான், இரண்டு பெண்களை, ஆசியா அலைஹிஸ்ஸலாம், இரண்டாவது மரியம் அலைஹிஸ்ஸலாம். ஆசியா அலைஹிஸ்ஸலாம் எப்படிப்பட்ட அல்லாஹுக்காக வேண்டி பல்வேறு தியாகங்களும் அவங்களுடைய வாழ்க்கையில அவங்க அனுபவித்தவங்களாக இருந்தாங்கோ. ஆசியா அலைஹிஸ்ஸலாம் யாரு? ஃபிரௌனுடைய மனைவி. ஃபிரௌன் யாரு? அன ரப்பிக்கும் அலா, நான் தான் இறைவன் என்று ஈஜிப்டையே நடுங்க வைத்த ஒரு கேஃபிருடைய மனைவி தான் ஆசியா அலைஹிஸ்ஸலாம். ஆசியா அலைஹிஸ்ஸலாம் எவ்வளோ அந்த மார்க்கத்துக்காக வேண்டி எவ்வளோ தூரம் அல்லாஹும் அல்லாஹுடைய ரசூலும் சொன்ன அந்த வாழ்க்கை வழிமுறைகளை பின்பற்றி அல்லாஹுடைய மறுமையில் வெற்றி வேண்டும் என்ற ஒரே ஒரு குறிக்கோளோட அவங்களுடைய வாழ்க்கைகளை அவங்க பயணித்தாங்கோ. மிகவும் அழகாக அல்லாஹ் குர்ஆனில் கூறுகிறான். ஆசியா அலைஹிஸ்ஸலாம் துவா செஞ்சது எப்படி துவா செஞ்சாங்கோ? யா அல்லாஹ், உன்னுடைய மேலான சுவர்க்கத்தில் எனக்கு ஒரு நீ வீடை தந்து அருள்வாயாக, மேலும் இந்த காஃபிரான் அந்த ஃபிரௌனுடைய அக்கிரமங்கள்ல இருந்து நீ என்னை பாதுகாப்பாயாக என்றெல்லாம் ஆசியா அலைஹிஸ்ஸலாம் துவா செஞ்சது நமக்கு அழகாக வரக்கூடிய சமூகத்திற்கு ஒரு முன்மாதிரியாக அல்லாஹ் குர்ஆனில் நமக்கு எடுத்து காட்டியிருக்கான். இந்நிலையில் நம்முடைய நிலைமைகள் எப்படி இருக்கு சகோதரி, நம்ம சிந்திக்க வேண்டும். நமக்கு தான் இப்ப என்னது தேவையில்லாத விஷயங்களில் நமக்கு தான் கையில ஒரு ஃபோன் இருக்கு. இந்த ஃபோன்ல நம்ம தேவையில்லாத விஷயங்கள் பார்த்து நேரத்தை கழிக்கக்கூடிய நன்மக்களாக நேரத்தை கழிக்கக்கூடிய மக்களாக நம்ம இருந்துட்டு இருக்கோம். சிந்திக்க வேண்டும். அல்லாஹும் அல்லாஹுடைய மார்க்கத்துக்காக வேண்டி நம்ம அதுக்கு எவ்வளவு நேரத்தை நம்ம மார்க்க விஷயத்துக்காக ஒதுக்கியோம் என்றெல்லாம் நம்ம ஆழமாக சிந்திக்க வேண்டும். அதாவது சில பெண்களை நமக்கு பார்த்தா தெரியும், லுஹரும் அசரும் சேர்த்து என்ன செய்வாங்கோ, ஒரு கலால கொண்டு வைப்பாங்க. அதாவது அசருடைய டைம்ல ஒரு கலா தொழுகைன்னு சொல்லிட்டு. இப்படி நம்முடைய மார்க்கம் கற்றுத்தந்ததா? கிடையாது. அல்லாஹும் அல்லாஹுடைய ரசூலும் கற்றுத்தந்தது கிடையாது. அல்லாஹ் என்ன கூறுகிறான்? அல்லாஹுக்கு மிக பிடித்தமான செயல் எது தெரியுமா? அதாவது பாங்கு சொன்ன உடனே அல்லாஹுடைய தொழுகைக்காக விரைந்து வாருங்கள் என்று அல்லாஹு கட்டளையிடான். இப்படிப்பட்ட பல்வேறு விஷயங்களை நம்முடைய குர்ஆனும் ஹதீஸும் அல்லாஹுடைய மார்க்கமும் நமக்கு கற்று தந்துள்ளது. ஆகையால் அன்றைய சஹாபிய பெண்மணிகள் அப்படித்தான் வாழ்ந்தாங்கோ. அல்லாஹும் அல்லாஹுடைய மறுமையில் ஒரு வெற்றி வேண்டும் என்று ஒரே ஒரு குறிக்கோளோடு அவங்களுடைய வாழ்க்கையில் அவர்கள் பயணித்தாங்கள். ஒரு சஹாபிய பெண்மணி வாராங்கோ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆட்ட, அதாவது ஒரு நபி தோழி. அவங்க வந்து ரசூலுல்லாட்ட கேட்பாங்களாம், ஏன் ரசூலுல்லா அவங்களுடைய மகன் ஒரு சிறுவர், அவங்க வந்து ஹாரிசா பின் சுராக்கா என்ற ஒரு சிறுவர், அவன் அந்த சஹாபி பதர் போர்ல மரணிக்காங்க.
ரசூலுல்லாட்ட அந்த தாயார் வாராங்க, வந்துட்டு கேட்பாங்களாம், யா ரசூலுல்லா, என்னுடைய மகனை பத்தி நீங்க எந்த செய்தியுமே தெரிவிக்கவில்லை ரசூலுல்லா. நல்ல செய்தியாக இருந்தால் நான் மிகவும் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கேன், மாறாக கெட்ட செய்தியாக இருந்தால் நான் மிகவும் அழக்கூடியவளாக இருக்கேன் என்று அந்த தாயார் ரசூலுல்லாட்ட சொல்லுவாங்களாம். ரசூலுல்லா சொல்லுவாங்களாம், நீங்க கவலைப்படாதீங்க, உங்களுடைய மகன் ஹாரிசா பின் சுராக்கா அல்லாஹ்விடத்தில் மேலான படித்தரங்களை மேலான ஜன்னாத்துல் ஃபிர்தௌஸில் ஒரு தோட்டத்தில் அல்லாஹ் அவர்களுக்கு ஷஹீத் என்ற அந்தஸ்தை பெற்றுக் கொடுத்திருக்கிறார், நீங்க கவலைப்படாதீங்கன்னு சொல்லும்போது அந்த தாயாருக்கு மிகவும் மகிழ்ச்சி, சந்தோஷம். அதாவது தன் பிள்ளை மரணித்தாலும் பிரச்சனை இல்லை, அல்லாஹுடைய மார்க்கத்திற்காக அவர்கள் ஷஹீத் என்ற அந்தஸ்தை பெற்றிருக்கிறார் என்று கேட்கும்போது அந்த தாயாருக்கு மிகவும் மகிழ்ச்சி. இப்படிப்பட்ட பல்வேறு தியாகங்களையும் சகித்த பெண்மணிகளாக தான் அன்றைய சஹாபிய பெண்மணிகள் வாழ்ந்தாங்கோ. இன்று நம்முடைய நிலைமை எங்க சகோதரிகளை நம்ம சிந்திச்சு பார்க்க வேண்டாமா? அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரையும் சொன்னது வழிப்படையில நம்ம என்ன இப்போ உலக வாழ்க்கையில நம்ம என்ன செஞ்சுட்டு இருக்கோம்? நேரத்தை பத்தி கண்டிப்பாக அல்லாஹ் விசாரிப்பான். என்ன சொல்ல அல்லாஹ் குர்ஆன்ல, வல் அஸ்ர் இன்னல் இன்சான லஃபீ உஸ்ர். கண்டிப்பாக மறுமையில் எல்லாரும் பதில் சொல்ல வேண்டிய ஒரு நிலைமை நம்ம எல்லாருக்கும் உண்டாகும். அதனால இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வுடைய மார்க்கத்துக்காக வேண்டி நம்ம உலகத்துல பயணிப்போம். ரொம்ப சஹாபிய பெண்மணிகளை மாதிரி ரொம்ப தான் நமக்கு அவங்கள மாதிரி வாழ முடியலைனாலும் கொஞ்சமாவது அல்லாஹுடைய மறுமைக்காக நம்ம நன்மைகளை சேர்க்கக்கூடிய நன்மக்களாக நம்ம ஆக வேண்டும். சகோதரிகளே, அல்லாஹ் என்ன அழகாக குர்ஆனில் கூறுகிறான் தெரியுமா? வதுகுர்னா மா யுத்லா ஃபீ புயூத்திகுன்ன மின் ஆயாத்தில்லாஹி வல் ஹிக்மத்துஹு இன்னல்லாஹ கான லத்தீஃபன் ஹபீரா. 33வது சூரா 34வது வசனத்துல அல்லாஹ் மிக அழகாக கூறுகிறான். என்ன கூறுகிறான்? நீங்கள் தினமும் உங்களுடைய வீடுகளில் குர்ஆனை ஓதக்கூடிய பண்பை நீங்கள் கொண்டு வாருங்கள். அதாவது என்னன்னா, தினமும் நம்முடைய வீடுகளில் குர்ஆனை நம்ம ஓதக்கூடிய அந்த பண்பை நம்ம கொண்டு வரணும். அல்லாஹ் என்ன கூறுகிறான்? காலையிலும் மாலையிலும் குர்ஆன் ஓதக்கூடிய அந்த பண்பை நீங்கள் கொண்டு வந்தால் அன்றைய முழுவதும் நான் உங்களுக்கு பாதுகாவலாக இருக்கேன் அல்லாஹ் சொல்ல. சுப்ஹானல்லாஹ், எவ்வளவு பெரிய பாக்கியம். இந்த பாக்கியத்தை தான் இந்த ஒரு இதை தான் அன்றைய சஹாபிய பெண்மணிகள் விரும்பினாங்க. அல்லாஹுடைய பாதுகாவல் அதான் அன்றைய சஹாபிய பெண்மணிகள் விரும்பினாங்க. இன்றைய நம்முடைய சமூகம் எப்படி போயிட்டு இருக்கு? பல சீர்கேடிலையும் வழிகேடிலையும் நம்முடைய பெண்கள் நம்முடைய பிள்ளைகள் போயிட்டு இருக்காங்கோ. ஆகையால் அல்லாஹ் என்ன கூறுகிறான்? தினமும் உங்களுடைய வீடுகளில் குர்ஆனை நீங்கள் ஓதி வாருங்கள், அந்த ஒரு பண்பை நீங்கள் கொண்டு வாருங்கள் என்று சொல்றான். நம்முடைய பிள்ளைகள் இருக்காங்கோ, நம்முடைய பிள்ளைகளுக்கு நம்ம மார்க்க கல்வியை ஊட்டி கொடுத்து கண்டிப்பாக வளர்த்த வேண்டும். ஏன்னா நீ டாக்டர் படி, நீ கலெக்டர் படி, நீ இன்ஜினியர் படி என்று உலக கல்விக்காகவே நம்ம முக்கியத்துவம் கொடுத்து நம்முடைய பிள்ளைகளை திணிச்சிட்டு இருக்கோம். கண்டிப்பாக மார்க்க கல்வி நம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுக்க வேண்டும். அப்பந்தான் நாளை மார்மையில் நமக்கு அல்லாஹ்விடத்திலே பரிந்துரை பண்ணக்கூடிய பிள்ளைகளாகவும், நாளை நம்ம மரணித்ததுக்கு பிறகு நமக்காக துஆ கேட்கக்கூடிய சாலிஹான பிள்ளைகளாக நமக்கு வார்த்தெடுக்க முடியும். ஆகையால் நம்ம அல்லாஹுடைய மார்க்க விஷயத்திற்காக வேண்டி அதிக அதிகம் நம்மளுடைய நேரத்தை நம்ம ஒதுக்க வேண்டும். அல்லாஹுடைய இறை செய்தியை எதிர்பார்க்கக்கூடிய சஹாபிய பெண்மணிகளாக அன்றைய சஹாபிய பெண்மணிகள் திகழ்ந்தார்கள். உம்மு ஐமன் ரலியல்லாஹு அன்ஹு யார் தெரியுமா? உம்மு ஐமன் ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹுடைய பாப்பாவுடைய அடிமை பெண். உம்மு ஐமன் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ரசூலுல்லாஹை சின்ன வயசுலயே வளர்த்துக்கிட்டு வராங்க. ரசூலுல்லாஹ் மரணித்ததுக்கு பிறகு உம்மு ஐமன் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வீட்டுல இருந்து மிகவும் அழக்கூடியவங்களாக இருக்காங்க. அந்த டைம்ல உம்மு ஐமன் ரலியல்லாஹு அன்ஹாவை பார்க்கறதுக்காக வேண்டி உமர் ரலியல்லாஹு அன்ஹும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹும் வாராங்க. அதாவது அந்த ஹதீஸ்ல எப்படி வருதுன்னா, ரசூலுல்லாஹ் உயிரோடு இருக்கும் போதே உம்மு ஐமனுடைய வீடை தாண்டி தான் போவாங்களாம். ஒரு நாள் கூட உம்மு ஐமனை பார்க்காம அவங்க போனதே கிடையாது. இப்படிப்பட்ட இதிலே ரசூலுல்லாஹ் அன்றைய உயிரோடு இருக்கக்கூடிய டைம்ல உம்மு ஐமனை பார்த்துட்டு தான் போவாங்க. அப்படி இருக்கும்போது உம்மு ஐமன் மிகவும் அழக்கூடியவங்களாக இருக்காங்க. அப்போ உமர் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்பாங்களாம், யா உம்மு ஐமன் ரலியல்லாஹு அன்ஹா, நீங்க எதுக்கு அழுதீங்க? நம்முடைய ரசூல் நம்மள்கிட்ட இருந்ததோடையும் அல்லாஹ்விடத்தில் சிறந்ததாக இருக்காங்களே, அப்ப எதுக்கு நீங்க அழுதீன்னு கேட்கும்போது அந்த சஹாபிய பெண்மணி சொல்லுவாங்களா, நான் அதற்காக அளவில்லை, அல்லாஹுடைய இறை செய்தி நின்று போய்விட்டதே, அல்லாஹுடைய வஹி இனிமேல் வராதே என்று ஏங்கக்கூடியவளாக நான் அழுது கொண்டிருக்கேன் என்று அந்த சஹாபிய பெண்மணி அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுட்ட சொல்லுவாங்களா. அதை கேட்ட உடனே அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு மிகவும் அழக்கூடியவங்களாக இருக்காங்க. இப்படிப்பட்ட பல்வேறு சம்பவங்களை நம்முடைய ஹதீஸும் குர்ஆனும் எடுத்துக்காட்டாக சஹாபிய பெண்களுடைய வரலாறுகளை ஹதீஸும் குர்ஆனும் அதே மாதிரி பல வரலாறுகளும் புரட்டி பாருங்கள். நமக்கு அன்றைய சஹாபிய பெண்மணிகள் 1-2 சஹாபிய பெண்மணிகள் கிடையாது. கதீஜா ரலியல்லாஹு அன்ஹு, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு யாரு 2000த்திற்கும் மேற்பட்ட ஹதீஸ்களை அவங்க அறிவித்திருக்காங்க. மேலும் குர்ஆனை முழுவதும் மனனம் செஞ்ச சஹாபிய பெண்மணியாக ஆயிஷா ரலியல்லாஹு இருந்தாங்க. உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹு, ஜுவைரியா ரலியல்லாஹு அன்ஹு அன்றைய ஷஹீதில் போர்க்களத்தில் கலந்து கொண்டு ஷஹீத் என்ற அந்தஸ்தை பெற்ற பல சஹாபிய பெண்மணிகளுடைய வரலாறுகளை புரட்டி பாருங்கள். கண்ணிலிருந்து அவ்வளவு தூரம் அழுகையாக வரும். அவ்வளவு தூரம் அவங்க இஸ்லாத்துக்கும் அல்லாஹுடைய மார்க்கத்துக்காக வேண்டி அவர்கள் பயணித்தார்கள். ஆகையால் நம்முடைய வாழ்க்கைகளும் நம்ம அந்த சஹாபிய பெண்களுடைய வாழ்க்கைகளை நம்ம படிப்பினை பற்றி நாமும் நம்முடைய வாழ்க்கையில் அதை பயன்படுத்தி ஈருலகிலும் வெற்றி பெற்று நாளை மறுமையில் அல்லாஹுவை பார்க்க வேண்டும், அல்லாஹ்விடத்தில் சென்று சேர வேண்டும், மேலான சுவர்க்கத்தை அடைய வேண்டும். எந்த கண்ணும் பார்த்திடாத, எந்த காதுமே கேட்டிடாத, இந்த உள்ளமை கற்பனை கூட செய்திடாத அந்த சுவர்க்கத்தில் வல்ல ரஹ்மான் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக என்று பிரார்த்தனையோடு எனது இந்த உரையை நான் முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.